நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் வந்து விஜயை வந்து அடித்து தலை தெறிக்க ஓட விடுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து கோயிலில் வந்து சொல்லிடுறாங்க, ஆம்பளை ஆள் யாருமே வந்து இந்த இடத்த விட்டு வெளியில் போகக்கூடாதியா, இது வந்து ஊரோட முடிவு, கருப்பசாமி வந்து வேட்டைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் எல்லாருமே இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாறனுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஒன்றுமே புரியலை. என்னடா இது, நம்ம எப்படியாவது வந்து போய் சித்தி அதுக்கடுத்து வீரா எல்லாருமே போகிறாங்க, அவங்கள வந்து சேஃபாக போய் கூட்டு வந்துடலான்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஒன்று பண்ணிட்டாங்களே, நம்ம என்ன தான் பண்ணுறது? அந்த விஜி வேறு வந்து என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கான்னு தெரியலை, இவங்க வேறு வந்து லேடிஸாக போய்கிட்டு இருக்காங்களே, என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா பூஜையெல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லார் கையிலையுமே விளக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த அம்மா கையில் இருக்கிற விளக்கு மட்டும் அணையக்கூடாது, அது எப்படியாவது வந்து மறுபடியும் கோயிலுக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாமே பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரோட கையிலனா நம்ம வள்ளியோட கையில் இருக்கிற விளக்கு வந்து அப்படியே கொண்டு வரணும் திருப்பி கோயிலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் கையில் விளக்கு வச்சுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஆரம்பிச்சிடுறாங்க, அதாவது காட்டு வழியாக போக ஆரம்பிச்சிடுறாங்க. போகிற வழியில் வந்து நம்ம விஜய் மட்டும் கடைசியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கடைசியாக வந்துக்கிட்டே வந்து நாங்கள் எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் இருக்கார்ல, அவங்களோட கையாள் அவங்களுக்கு வந்து தேவையான டீட்டெயிலாம் அந்த இடத்துல கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் அங்கிட்டு ரவுடி ஆளெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த இடத்துல வருவாங்க, வள்ளியோட கதையை வந்து முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளை வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவுடிகளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து டிரைவர் வந்து அந்த ரவுடிகளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க, அவங்க வந்து காட்டு வழியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, சார் நாங்கள் இங்கே உள்ளே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், உள்ளே வரட்டும், இந்த காட்டுக்குள்ளே வச்சே அவங்களோட கதையை முடிச்சிருவோம், இந்த காட்டை தாண்டி அவங்க வெளியில் வரவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ரா, அந்த வள்ளியை மட்டும் உயிரோட விட்டுறாதீங்க, அந்த வள்ளியை கொல்றதுக்கு முன்னாடி வேறு யார் வந்தாலும் அவங்களோட கதையும் முடிச்சு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 ரவுடிங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மாறனுக்கு வந்து மனசே கேட்கல. என்னடா இது, நம்ம வந்து இங்கே இருக்கோம், அங்கே அவங்க தனியாக இருக்காங்களே, இந்த விஜய் வந்து ஏதாவது ஆளை செட் பண்ணியிருப்பா கண்டிப்பாக, என்ன தான் பண்ணுறேன்னு தெரில, அவங்க வேறு தனியாக இருக்காங்களே, நம்ம எப்படியாவது வந்து அந்த இடத்துக்கு போனால் தான் அவங்கள காப்பாற்ற முடியும், நம்ம எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வந்து யாருமே வந்து ஆம்பளை ஆள் வேறு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா இவங்க வர்ற நேரத்தில் ரவுடிகள்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வீரா அதுக்கடுத்து நம்ம கண்மணிக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு, எப்படியாவது வந்து நம்மளை வந்து ரவுடி அட்டாக் பண்ண வருவாங்க, நம்ம வந்து முன்கூட்டியே வந்து பாதுகாப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி வந்து அலர்ட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் தெரியலை, நம்ம வள்ளிக்கு மட்டும் தெரியலை. ரவுடி வந்து அட்டாக் பண்ண உடனே பயந்துடுறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி அதுக்கடுத்து நம்ம வீரா நம்ம இவங்க இருக்காங்கல்ல பிருந்தா 3 பேருமே சேர்ந்து கீழே வந்து ஒரு கட்டை கிடக்கு. அந்த கட்டை எடுத்து எல்லாத்தையுமே அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே அந்த இடத்துல வந்து ரவுடிகள் எல்லாம் வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜி மட்டும் தனியாக போய் மரத்துக்கு இடையில நின்று ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சண்டை போடட்டும், நம்ம வந்து வள்ளியை போட்டு தள்ளுறத பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கிட்டு பார்த்தா இவங்க 3 பேருமே சேர்ந்து அடி பயங்கரமாக வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் வந்து லேடிஸால் வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியலை. அந்த ரவுடியெல்லாம் சேர்ந்து இவங்களை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீரா, அதுக்கடுத்து கண்மணி, பிருந்தா எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அடி விழுந்தோடனே அந்த இடத்துல அவங்க மயங்கி விழுந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, வள்ளியம்மா நீங்கள் வந்து எங்களை பார்க்காதீங்க, நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வள்ளியும் சரி நம்ம கோயிலுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ரவுடியை வந்து வள்ளியை வந்து மறைச்சிடுறாங்க. மறைச்சிட்டு கையில் பொருள் எடுத்துகிட்டு அந்த இடத்துல போடுறதுக்காக வராங்க. அந்த இடத்துல மாறன் வந்து டக்குன்னு உள்ளே வராங்க. கருப்புசாமி வேஷம் போட்டுட்டு உள்ளே வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. கையில் வந்து ஒரு தீப்பந்தத்தோடு வராங்க. வந்து எல்லா ரவுடிகளையுமே அடி வெளு வெளுன்னு வெளுத்துடுறாங்க. வெளுத்து தலை தெறிக்க ஓட விடுறாங்க. இதுக்கு மேலே வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதா, சாமியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகள்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறேனே தெரில. ஐயோ கரெக்டான நேரத்தில் இந்த மாறன் வந்து இப்படி கெடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க அப்படியே பயந்துக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. இதுதான் நல்ல சாக்குன்னு சொல்லிட்டு மாறன் வந்து நம்ம விஜயை வந்து மிரட்டிக்கிட்டு அடிக்க போகிற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா, அதுக்கடுத்து கண்மணி எல்லாருமே வந்து அடிபட்டு கீழே பயந்து கீழே விழுந்து கிடக்காங்க. அவங்கள அந்த இடத்துல தூக்கி விட்டுட்டு வள்ளியை வந்து சேஃபாக வந்து மறுபடியும் நம்ம மாறன் இருக்காங்களே அவங்க வந்து கோயிலுக்கு கூட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.